ஒரு சிறிய இடைவேளை இருந்துச்சு. அதாவது அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் நடந்த மோதல்ல மீண்டும் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க.
ஏன் அந்த படம் தொடர்ந்து ஓடணும்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி துரோகின்றது உண்மையா?
இல்ல, அது இவரும் தான் இன்னைக்கு எடப்பாடி தானே அவர் சொல்றார்.
பச்சோந்தின்ற
துரோகினாலே முழு வடிவம். பிஜேபி கால் ஊன்ற காரணமே அதிமுக தான். அத
அப்ப அந்த அண்ணா திமுக தான் இப்ப விமர்சிக்கிறார் அண்ணாமலை, அது துரோகம் தானே?
ஆமா, இதை பத்தி யாரு மேலிட தலைவர்கள் தான் யோசிக்கணும்.
அப்ப அதிமுக அழிந்து வருகிறது, அவங்க விக்கிரவாண்டியிலேயே நாலாவது இடம் மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க, அதனாலதான்.
அதை பத்தி அண்ணாமலைக்கு என்ன கவலை? நான் ஒரு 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 வாதத்துக்காக தாராளம் விமர்சிக்கட்டும்.
அப்ப அப்ப அந்த அண்ணாமலை விமர்சிக்க கூடாதா அதிமுக?
அதுதானே சொல்றேன், ரெண்டு பேரும் விமர்சிச்சு கொஞ்சம் தெளிவா விமர்சிச்சா நான்
ஆஹ் இப்ப அண்ணாமலை பற்றி பேசும்போது அவர் வந்து மேலிடம் வந்து அதிருப்தியில இருக்காங்க, அவர் படிக்க அவங்களே அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்லாம்.
இதெல்லாம் அவரை கிண்டல் அடிக்க நக்கல் அடிக்க ஆயிரம் சொல்லலாம். அண்ணாமலை அண்ணாமலை விமர்சிக்க ஆயிரம் விஷயம் இருக்கு.
ஆனா அண்ணாமலை இன்னும் ஒருவேளை பாஜக தனியா நிக்கிறாங்க, அதிமுக தனியா நிக்கிறாங்க, விஜய் நிக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
எப்போ எந்த தேர்தல்ல எந்த தேர்தல்ல இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு சார். இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மாதிரி இல்லையா சார்?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு சிறிய இடைவேளை இருந்துச்சு. அதாவது அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் நடந்த மோதல்ல இப்போ மீண்டும் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க.
ஏன் அந்த படம் தொடர்ந்து ஓடணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இப்ப அண்ணாமலை வந்து எடப்பாடி துரோகிங்கிறாரு,
இல்ல, பொதுவாகவே ஒரு கட்சியினுடைய உள் விவகாரத்துல இன்னொரு கட்சியினுடைய தலைவர் ஒன்னொன்னையும் சொல்லி பண்ணணும். அந்த தலைவர் எடுக்கிற அரசியல் முடிவுகளை விமர்சிக்கலாம், எந்த கட்சியினரும் விமர்சிக்கலாம் தலைவர்கள். உள் விவகாரங்கள்ல போயிட்டு நீங்க இதனாலதான் தோக்குறீங்க, இதனால தோத்தீங்கன்னு சொல்றது நியாயமா இருக்கலாம், உண்மையா இருக்கலாம். அண்ணாமலை கொஞ்சம் எல்லை மீறி போறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவர் சொல்றதெல்லாம் உண்மைங்கிறனாலதான் இந்த பக்கமும் கோபங்கள் வருது.
எடப்பாடி துரோகின்றது உண்மையா?
இல்ல, அது இவரும் தான் இன்னைக்கு எடப்பாடி தானே அவர் சொல்றார்.
பச்சோந்தின்ற
துரோகினாலே முழு வடிவம்னா துரோகி என்றாலே இது அண்ணாமலை தாங்கிறார். என்ன துரோகம் பண்ணான்னு ரெண்டு பேரும் சொல்லட்டும், மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். எடப்பாடி என்ன துரோகம் பண்ணாருன்னு அதிமுக தொண்டர்களுக்கு, அவரை விட்டு வெளியில தள்ளி வச்சவங்களுக்கு ஓரளவு தெரியும், சசிகலா விவகாரத்துல ஒரு துரோகம் பண்ணார் அப்படின்னு. அண்ணாமலை என்ன துரோகம் பண்ணாருன்னு எடப்பாடி சொன்னார்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி அதை அவ்வளவு விவாதிக்கிற அளவுக்கு ஆரோக்கியமான அரசியல் அது அல்ல.
இல்ல அதிமுகவால தான் பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஆமா, நிஜம் ஓரளவுக்கு இல்ல சார். பிஜேபி கால் ஊன்ற காரணமே அதிமுக தான். அத
அப்ப அந்த அண்ணா திமுக தான் இப்ப விமர்சிக்கிறார் அண்ணாமலை, அது துரோகம் தானே?
ஆமா, இதை பத்தி யாரு மேலிட தலைவர்கள் தான் யோசிக்கணும். தோழமை தொடர்ந்தா இதை பத்தி மேல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. தொடர்ந்துகிட்டு இருக்கிறத சொன்ன போதே மேல போய் சொன்னார் எடப்பாடி, அவங்க கண்டுக்கல. அவருடைய பலனை ரெண்டு கட்சிகளும் அனுபவிச்சாங்க. சேர்ந்து நின்று இருந்தா அந்த கூட்டணி உடையாம இருந்தா இன்னைக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்காது. மோடிக்கே அந்த ரிசல்ட் மாறி இருக்கலாம். ஒரு இருபது இடங்கள் இங்கே குறைஞ்சி இருபது இடங்கள் அவங்க கூட இருந்தா ஈக்குவேஷன் கொஞ்சம் மாறி இருக்கும். நான் சொல்ல போறீங்களா, ரெண்டு பேரை சார்ந்து இருக்கிறது ஒருத்தரை சார்ந்து இருந்துட்டு போயிருப்பாரு. சந்திரபாபு நாயுடு, நான் ஒரு நிதிஷ்குமார், யாரோ ஒருத்தர் எனக்கு போதுன்ற அளவுக்கு கூட இங்க ரிசல்ட் மாறி இருந்திருக்கலாம்.
இல்ல ஆனா பாஜக விட்டு அதிமுக வெளியே வரணும், தங்களை காப்பாத்திக்கணும், எடப்பாடி உஷாராகணும்ன்ற விஷயங்களும் பேசப்பட்டுச்சுல்ல.
சார் நான் கேட்கிறேன், ஒரு அலையன்ஸ்ல போய் இருந்தாலே நம்ம ஐயோ நம்ம காணாம போயிடுவோம், நம்மளை அழிச்சு, எதுக்கு சார் பயப்படுறீங்க? நீங்க தான் ஆளுமை மிக்க தலைவர். அப்படிலாம் ஒரு இயக்கத்தை அழிக்க முடியாது சார். முதல்ல தன்னம்பிக்கை துணிச்சலும் அந்த தலைவனுக்கு இருக்கணும் சார்.
நமக்கு தேவை தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம், நமக்கு இப்ப தேவை வெற்றி தான். இவ்வளவு பலமிக்க கூட்டணி பலமும் இருக்கு, பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு திமுக கிட்ட. அதை எதிர்க்கிறதுக்கு நம்ம கிட்ட குறைஞ்சபட்சம் கூட்டணி பலம் இருக்கணும்ன்ற அந்த ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குமே இல்லாம போச்சு. ஆனால் இதை உடைக்கிறதுக்கு முதல் காரணம் அண்ணாமலை தான். அவர் ஏதோ ஒரு தீரியை உருவாக்கணும்னு நினைச்சார். அது திட்டமிட்டு அதிமுகவை சீண்டி பார்த்து நாங்க கொடுக்குற இடத்த வாங்கிக்கணும் அப்படி, யாரு பிஜேபி கொடுக்குற இடத்த அதிமுக வாங்கிக்கணுமா? அந்த காலமெல்லாம் இன்னும் வரல. அண்ணாமலை ஆசைப்படுற அந்த காட்சியெல்லாம் கண்ணு கட்டுற தூரத்துல எனக்கு தெரியல. இப்போதைக்கெல்லாம் அது சாத்தியம் இல்லை. நீங்க கொடுக்கறத வாங்கிட்டு நிக்கிற அளவுக்குலாம் அதிமுக இன்னும் அவ்வளவு பலவீனப்பட்டு போயிடல.
இல்ல, அதிமுக தொண்டர்கள் பாஜக பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அண்ணாமலை சொல்றாரு.
அப்படியெல்லாம் வரல. அவர் சொல்லலாம், நிஜம் அதல்ல. சில பிரபலங்கள் அவரை சுற்றிய பத்து பேர் போயிருப்பாங்களே தவிர, எனக்கு தெரிஞ்சு அதிமுக தொண்டர்கள் கொத்தா அல்லது கணிசமா போனாங்கன்னா தினகரன்ட்ட தான் போயிருப்பாங்க, அல்லது ஓபிஎஸ் கொஞ்சம் பேர் போயிருப்பாங்களே தவிர மீதி எல்லாம் தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கு மேல அதிமுக இன்டாக்டா இருக்கிறாங்க. ஒரே ஒருத்தரோடு மிக பலமா கூட்டமா போனாங்கன்னா செந்தில் பாலாஜி பின்னாடி தான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க போனாங்களே தவிர வேற யார் கட்சி மாறி போயும் கூட அப்படி யாரும் போகல.
அப்ப அதிமுக அழிந்து வருகிறது, அவங்க விக்கிரவாண்டியிலேயே நாலாவது இடம் மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க, அதனாலதான்.
அதை பத்தி அண்ணாமலைக்கு என்ன கவலை? நான் ஒரு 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 வாதத்துக்காக தாராளம் விமர்சிக்கட்டும், அதுதானே சொல்றேன்.
அப்ப அப்ப அந்த அண்ணாமலை விமர்சிக்க கூடாதா அதிமுக?
ரெண்டு பேரும் விமர்சிச்சு கொஞ்சம் தெளிவா விமர்சிச்சா நாங்க சில தகவல்களை தெரிஞ்சுக்கோங்கிறேன். இப்ப நீங்க என்ன துரோகம் பண்ணேன்னு அண்ணாமலை என்ன ஒரு பிரஸ் மீட்ல சொல்லட்டும், அண்ணாமலை என்ன துரோகம் பண்ணான்னு எடப்பாடி சொல்லட்டும். மற்றபடி நான் ஒரு பத்திரிகையாளராக பார்த்தா அண்ணாமலை கொஞ்சம் எல்லை மீறான்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு இன்னொரு கட்சியோட உள் விவகாரத்துல நீங்க ஒரு ஒரு இதையும் எடுத்து விமர்சிக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. எடப்பாடி காவிரி விஷயத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறார், அவர் நேற்று போட்ட தீர்மானம் தப்பு, அப்படி போட்டு நீங்க விமர்சிக்கலாம் தவிர யாரும் யாரையும் விமர்சிக்கலாம். உள் விவகாரங்கள் அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரை மாற்றிவிட்டு ராமசாமியை எடுத்து விட்டு குப்புசாமியை நியமித்தது தவறு, அவருக்கு தன்னம்பிக்கை இல்லை, அவர் ஜாதியை வளர்க்கிறார் அப்படின்னா நீங்க உள் விவகாரத்துல போய் தலையிட்டீங்கன்னா அது தப்புன்னு சொல்றேன்.
அரசியல் ரீதியா. அப்ப அதிமுக பாஜக கூட்டணி இனி சாத்தியம் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
ஏன் நீங்க அப்படி அவ்வளவு முட்டாள்தனத்துக்கு அவ்வளவு சீக்கிரம் நீங்களும் வராதீங்க, நானும் வரமாட்டேன். அரசியல்ல நீங்க யாரையும் நம்பாதீங்க. கட்டி புரண்டு உருளுவாங்க, நம்பிடாதீங்க. அதை தள்ளி விடணும், தீர்த்து வைக்கணும், பிரிச்சு விடணும்லாம் போனீங்கன்னா நமக்கு தான் காயம் வரும். தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்போம். அரசியல்ல எதுவும் சாத்தியம்
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் வந்து அதாவது என்டிஏ கூட்டணி பாமகவை தான் ஆதரிப்பாங்க அப்படின்ற டோன்ல டிடிவி தினகரன் பேசுறாரு, ஓபிஎஸும் பேசுறாரு. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல. டிடிவி அதை சொல்றதுக்கு குறைஞ்சபட்ச நியாயம் இருக்கு. அம்மாவின் தொண்டர்கள் நான் இருக்கிற அணியை ஆரம்பிங்க ஆதரிக்கணுங்கிற அந்த குறைஞ்சபட்ச நியாயமும் உரிமையும் இருக்கு. அது அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்களான்னு ரிசல்ட் வச்சா நம்ம சொல்ல முடியும். டிடிவி அப்படி பேசவே கூடாதுன்னு சொல்ல. ஜெயலலிதா படம் கூட அவங்க ஏன் போட்டாங்கன்னு பாமக வேணா கொஞ்சம் வெக்கப்படணும் அதுக்கு. ஏன்னா ஜெயலலிதா அவருடைய சிறை தண்டனை விஷயங்கள் எல்லாம் அவங்க எடுத்த நிலைப்பாடு வேற. ஆனா தினகரன் அந்த அணியில இருக்கிற போது ஜெயலலிதா படத்தை வைக்கிறதுக்கு சுத்தமாவே தப்பு, அதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாதுலாம் சொல்ல முடியாது.
சரிதானா? ஜெயலலிதா பேர்லயே கட்சி வச்சிருக்கிறார் தினகரன், அவர் அந்த அணியில இருக்கிறாரு. அப்ப கூட்டணி கட்சி தலைவர்களை போடும்போது ஜெயலலிதா போடுறாங்க. அதை தடுக்க முடியாத தவிர வெக்கப்படுறதுன்னா பாமக தான் வெக்கப்படணும். அது ஒன்றும் சட்டவிரோதமும் அல்ல, அது தார்மீக தவறும் இருக்கிறதா நான் பார்க்கல.
இல்ல, தாமாக பதவி விலக இபிஎஸ் மறுத்தால் அதற்கான சூழலை மக்கள் உருவாக்குவார்கள்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
இப்படி வாயிலேயே வடை சொல்றதுன்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு எப்படி சசிகலா தான் சொன்னார், தொண்ணூறு பெர்சன்ட் இணைப்புக்கான வேலைகள் முடிந்து விட்டது சொன்னாரா? நான் அவர் கொச்சைப்படுத்தல. அவர் இந்த மாதிரியான ஏற்பாடுகளை ரெண்டு வருஷம் முன்னாடி தொடங்கி இருந்திருக்கணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இணைப்பு சாத்தியம், எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்று சேருங்க ஒன்று சேருங்கன்னா ஒன்று நடக்கலன்னு தெரிஞ்ச பிறகும் இனிமேலும் நான் பொறுக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு அவர் சொன்ன வார்த்தை கடைசியா அவர் பத்திரிகையாளர் சந்திச்சு இணைப்புக்கான வேலைகள் தொண்ணூறு சதவிகிதம் முடிந்து விட்டது. நான் கூட நினைச்சேன், சரி நம்ம உள்ள போய் என்ன நல்லது நடந்தா சரி. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், அண்ணாதிமுக தமிழ்நாட்டு நலனுக்கு ரெண்டு திராவிட இயக்கங்களும் நல்லா இருக்கணும். அது நீண்ட காலத்துக்கு தமிழர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு ஸ்டாண்டுன்னு நான் சொல்றேன். அதனாலதான் அந்த நிலைப்பாட்டை நான் ஆதரிப்பேன். அந்த அடிப்படையில் அதிமுக நல்லா இருக்கணுங்களா சசிகலாவோட முயற்சி சரி, ஒருவேளை நல்லது நடந்தா சரின்னும். அவர் பேட்டி கொடுத்த ரெண்டாவது நாள் எடப்பாடி ஒரு பேட்டி கொடுக்குறார், ஜானகி அம்மா மாதிரி அறிக்கை விட்டு ஒதுங்கி வீட்டுக்கு போயிருங்கிறாரு. ஓ, இணைப்புக்கான வேலை இதுதானா? அதுக்கு பேர் இணைப்பா?
இல்ல, அப்படி கூட அவங்க வந்து இப்ப ரெண்டு திராவிட கட்சிகளை சசிகலா வந்து இருக்குன்னு நினைக்கலாம்ல.
அப்படியா? சரி, அந்த ஸ்டாண்டுக்கே வரேன். அப்ப இணைப்பை நடத்திட்டு சசிகலா ஒதுங்கி இருக்க சொல்லுங்க. நான் சொல்ல புரியுங்களா? அறிக்கையை மட்டும் விட்டு வெளில போங்கன்னா அது அந்த ஒப்பீடு தவறு. ஜானகி என்ன பண்ணார்? இரண்டு அணிகளை இணைக்க விட்டுட்டு எனக்கு அதுல எந்த பதவி வேணான்ட்டு ஜானகி வெளியே போனார். ஆமாவா இல்லையா?
ஆமா.
எடப்பாடிக்கு அந்த வரலாறு தெரியும்ல. ஆனா இணைப்பு சாத்தியமே இல்லை, யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், சசிகலா அறிக்கை மட்டும் இவரை மட்டும் உட்கார வச்சுட்டு ஒரு ரெண்டு வேர்த்துச்சுன்னா வீசி விட்டுட்டு போயிடணும்.
இல்ல, அப்ப கட்சி வந்து ஜெயலலிதா கிட்ட இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க கட்சி தொண்டர்.
என்ன சார் நியாயம் இது? சார்? அதனாலதான் இங்க ஜானகி அணி, அதனாலதான் ஜானகி அணியினர் போய் ஜெயலலிதா அணியில போய் சேர்ந்தாங்க.
இப்ப அதே மாதிரி எடப்பாடி கிட்ட இருக்காங்க,
இணைப்பு அப்படிதான், வார்த்தை ரெண்டும் இணைந்தார்கள்னு வந்ததே தவிர மெஜாரிட்டி அன்னைக்கு ஜெயலலிதா கிட்ட தான் இருந்தது. இன்னைக்கு மெஜாரிட்டி யார்கிட்ட இருக்கு?
எடப்பாடி கிட்ட இருக்கு
அப்ப இணைப்பை சாத்தியமாக்குங்க. எப்ப நான் இந்த பதவியில இருப்பேன், என் சீட்டை யாரும் உருவிடாதீங்க, நான் பொதுச்செயலாளர் நான் தான், இருபத்தாறுல முதலமைச்சர் கேண்டிடேட் நான் தான், ஒத்துக்கிறீங்களா? இணைப்பை நடத்துங்க, யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்க வாங்க சொல்றாரா? கேசிபில ஆரம்பிச்சு தினகரன் வரைக்கும், ஓபிஎஸ்ல ஆரம்பிச்சு சசிகலா வரைக்கும் எல்லாரையும் கிண்டல் அடிக்கிறார். யாரும் வரக்கூடாதுங்கிறார், நான் தான் இருப்பேங்கிறார். தாராளமா இருக்கட்டும், ஒற்றை தலைமையானால் அந்த இயக்கத்தை வெற்றிகரமா வழிநடத்திட்டு போவேன்னு சொன்ன பிறகு ஒரு தேர்தல் கூட ஜெயிக்கல.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு இல்ல சார்.
அப்போ தொடர்ந்து தோல் இருபத்தாறு மட்டும் இல்லை சார், இருபத்தி ஒன்பது இருக்கு, முப்பத்தொன்னு இருக்கு, இதெல்லாம் ஒட்டிய தேர்தல் வந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கான தயாரிப்பு வேலையில் நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க? குறைஞ்சபட்ச உற்சாகம் தொண்டனோட வச்சுக்கிட்டு தான் சார் அடுத்தடுத்த வெற்றிக்கு போவான். இப்போ ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. காங்கிரஸ்காரன் அன்னைக்கு நாடு முழுக்க கொண்டாடினா இந்த இந்த வெற்றியை எதுக்காக? நாற்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு வந்துட்டோம், நூறை நெருங்கிட்டோம், ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்குல்ல, வந்திருக்கா இல்லையா? இதுதான் சார் தொண்டனுக்கு தேவை.
நிஜமா இப்ப ராகுலுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், நாம அடுத்த இருபத்தி ஒன்பதுல நம்ம ஆட்சியை பிடிச்சிட முடியும். அப்ப அதுக்கு எது வழி கொளிச்சு? நாற்பத்தஞ்சு தொண்ணூறு ஆனனால அந்த நம்பிக்கை வந்துச்சு. நீங்க நாற்பத்தஞ்சு நாலு ஆச்சு, நாலு ஜீரோ ஆச்சு, ஆனாலும் நான் இருபத்தொன்பதுல நான் தானே யாராவது நம்புவானா சார்? கொஞ்சமாவது யதார்த்தம் இருக்கணும் சார். இந்த யதார்த்தத்தை எடப்பாடி புரிந்து கொள்ள தவறுகிறார்.
இப்ப அண்ணாமலை பற்றி பேசும்போது அவர் வந்து மேலிடம் வந்து அதிருப்தியில இருக்காங்க, அவர் படிக்க அவங்களே அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்லாம் பேசினார்.
இதெல்லாம் அவரை கிண்டல் அடிக்க நக்கல் அடிக்க ஆயிரம் சொல்லலாம். அண்ணாமலை அண்ணாமலை விமர்சிக்க ஆயிரம் விஷயம் இருக்கு.
ஆனா அண்ணாமலை இன்னும்
அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், இந்த பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்படுகிறார், அடுத்து ராமசாமி வருகிறார்னு ஒரு அறிக்கை மேல இருந்து வராத வரைக்கும் அண்ணாமலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதிமுக அந்த சீண்டு சீண்டினாரு, ஒரு கேள்வி கூட கேட்கலையே மேலிடம். அப்போ அதை ரசிச்சாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த கூட்டணி முறிகிறத அவங்க விரும்பினாங்கன்னு அர்த்தம் அதிமுக கூட்டணி. அதுக்கான பாடத்தை இன்னைக்கு அவங்க அனுபவிக்கிறாங்க. சரிதானா? பாடம் கத்துக் கொடுக்கும் நம்ம நம்புறோம். காலம் பல பேருக்கு பாடம் கத்துக் கொடுக்குன்னு சொன்னோம். சில காயங்களை ஏற்படுத்தும், அந்த காயத்துக்கு மருந்தையும் காட்டும்.
இல்ல, அதுக்கு காரணமானவர் அண்ணாமலை தானே.
ஆமா, அதை இனிமேல் அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு பார்ப்போம். உங்களை நம்பி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு ஓகே சொன்னோம், நீங்க அந்த ஸ்ட்ராட்டஜி தப்பா போயிடுச்சு, அப்ப இனிமேல் அதே ஸ்ட்ராட்டஜி வேணாம், இனிமேல் அவங்க பேசலாம். இன்னும் அங்கேயே ஆயிரம் தலைவலி இருக்கு, ஒன்னா முடிச்சுட்டு தானே வருவாங்க. தமிழ்நாட்டை பத்தி இப்ப உடனே பேசி உடனே முடிவெடுக்க வேண்டிய அவசியம் ஒண்ணும் இல்லையே. சட்டமன்ற தேர்தலுக்கான ஜுரம் தொடங்குவதற்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு.
ஒருவேளை பாஜக தனியா நிக்கிறாங்க, அதிமுக தனியா நிக்கிறாங்க, விஜய் நிக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
எப்போ எந்த தேர்தல்ல எந்த தேர்தல்ல இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு சார். இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மாதிரி இல்லையா சார்? ரெண்டு நாளில என்னென்னமோ நடக்குது. முந்தா நாளா நான் அப்படியா சொன்னேன் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கிற களத்துல ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. விஜய் புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தம்பி விஜயோட இணைந்து செயல்பட தயார்னு சீமான் சொல்றாரு. அது விஜய் கிட்ட இருந்து இன்னும் பதில் வரல. சரி, அப்படியே வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு நின்னால் ரெண்டு பேரும் மட்டும் நிக்கிறாங்களா, இல்ல உண்ணாவிரத பந்தலுக்கு நாலு பேர் அனுப்பி வாழ்த்து சொல்லிட்டு வந்தாரு சீமான் அதிமுகவுக்கு. அப்போ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுக கூட சேர்ந்தா திமுக கதை கொஞ்சம் கஷ்டம்தான். சரிதானா? இதெல்லாம் இப்ஸ் அண்ட் பட்ஸ். நடக்குமா, நடக்க வாய்ப்பு இருக்கா? ஆனா நடக்கவே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நடந்தே தீரும் எழுதி வச்சுக்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ஸ்டேஜில் பேசுவோம் அதை பத்தி. எவ்வளவோ காலம் இருக்கு அரசியல்ல. ஒன்றரை வருஷங்கிறது பெரிய விஷயம். இந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு சொல்றேன் நான். இதே இதை மாத்தின்னு சொல்லுவோம், அது எந்த விஷயத்துக்காகன்னு ஒண்ணு இருக்கு. அரசியல் முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு இரவு போதும்.
தொடர்ச்சியா இடைத்தேர்தலை புறக்கணிச்சுட்டு வந்த பாமக இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க.
ஏன்னா அவங்க ஏரியாவிலேயே நடக்குது. இப்போ அங்கிட்டு மதுரைக்கு தெற்க ஒரு தொகுதியில ராதாபுரத்துல ஒரு இடைத்தேர்தல், நாங்கள் போட்டிக்கிட்டே தீர்வோம், நாங்கள் யார் என்று நிரூபிப்போம்னு எடுப்பாரா? மாட்டாங்க சார். சரி, இப்போ பாமகவே நிக்கட்டும்னு தினகரன் ஒரு தீர்மானம் போறார், கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு அவங்களே நிக்கட்டுங்கிறார். பிஜேபி ஓடோடி போய் நீங்களே நில்லுங்க. எதுக்காக? பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே செல்வாக்கு இருக்கு. இதுவே தஞ்சாவூர்லயோ அல்லது தெற்க ஒரு தொகுதியிலேயோ திருமங்கலம், திருப்பரங்குன்றம், அந்த இடைத்தேர்தலும் தொகுதியை சொல்லக்கூடாது, அதை மறந்துருங்க. மதுரைக்கு தெற்க ஒரு தொகுதியில வருதுன்னா தினகரன் நான் போட்டி எங்க கட்சி போட்டியிடுன்னு சொல்லியிருப்பாரா மாட்டாரா? ஸோ அது இயல்பான சாய்ஸ்.
அப்போ உங்களுக்கு ஏற்கனவே இரநூறு ஓட்டு இருக்கு, அதை முந்நூறு ஆக்கலாம், இல்லை ஜெயிக்க பார்க்கலாம் அப்படின்னு யாருக்கு வலு இருக்கோ அவங்க கையில கொடுக்கறது அது கூட்டணி தர்மம், கூட்டணி யதார்த்தம்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.